வணக்கம். Shree Andal Sukha Jothidam வழங்கும் உச்சநிலை வகுப்பு. நான் உங்கள் அமீரக ஜோதிடர். பகுதி நான்குல இருக்கும். இந்த வரிசையில பல்வேறு ஜோதிட தலைப்புகளை ஆழமா புரிந்து கொண்டு வருகிறோம். அதில் இன்று நாம் பார்க்க போகும் தலைப்புகள் பாவத் பாவம், வர்க்க சக்கரம், நவாம்சம், கிரக இணைவுகள், யோகங்கள், லக்ன சுபர் யார் அசுபர் யார். முதல்ல நம்ம பார்க்க போற தலைப்பு பாவத் பாவம். பாவத் பாவம் வந்து ஒரு ஜாதக கட்டத்தில் இருக்கிற ஒரே ஒரு பாவத்தை வைத்து பல கோணங்களில் எப்படி ஒரு பலன் எடுக்கிறதுன்ற ஒரு கலைதான் பாவத் பாவம். பாவத் பாவா நான்கு வகை பயன்கள் கொண்டது. முதல்ல பாவ பலன். உதாரணத்துக்கு ஐந்தாம் அதிபதி நான்குல இருக்கிறாருன்னு வச்சுக்கலாம். அந்த நான்காம் இடம் ஐந்தாம் இடத்துக்கு பன்னிரண்டு. இந்த ஐந்தாம் வீட்டுக்கு பன்னிரண்டில் மறைவதால் குழந்தை பாக்கியத்தில் குறை என்று சொல்லலாம். இரண்டாவது உறவுகளின் பலன். ஒரு ஜாதகத்தை வைத்துக்கொண்டு அந்த ஜாதகரின் குடும்பத்துக்கே பலன் சொல்ல முடியும். கேள்வி கேட்பவர்களுக்கு ஜாதகரின் லக்னத்திலிருந்து கேள்விக்கு தொடர்புடைய பாவம் எதுவோ அதை லக்னமாக கொண்டு நடைமுறையில் பலன் சொல்லப்படுகிறது. உதாரணத்திற்கு ஒரு ஜாதகர் வருகிறார். அவரின் தம்பியை பற்றிய கேள்விகளை கேட்கும் போது ஜாதகரின் லக்னத்திலிருந்து தம்பிக்குரிய மூன்றாம் இடத்தை லக்னமாக கொண்டு கேள்விக்கு சம்பந்தப்பட்ட பாவங்களின்படி பலன் சொல்லப்படுகிறது. மூன்றாவது பாவத்தின் பலன் நிர்ணயம். நமக்கு தெரிந்தது ஒன்பதாம் பாவம் பாக்கியஸ்தானம். ஒரு பாக்கியம் உங்களுக்கு உள்ளதா இல்லையா என்பதை வைத்து குறிப்பிடுவதே பாவத்தின் பலன் நிர்ணயம். இந்த மாதிரி எடுக்கிறாங்க. உதாரணமாக ஏழாம் பாவம் திருமணம். ஒரு ஜாதகருக்கு திருமண பலம் இருக்கிறதா இல்லையா என்பது ஏழாம் பாவத்திலிருந்து ஒன்பதாம் பாவம், ஏழாம் பாவத்திற்கு பாக்கியஸ்தானம் ஒன்பதாம் பாவம் சுபத்துவமாக இருந்தால் திருமண பலன் நிச்சயம் என்பதை காட்டும். நான்காவது பாவத்தின் எதிர்மறை பலன். ஆறாம் பாவம் ஒருவருக்கு கடனை கொடுக்கும் அல்லவா? ஆறாம் பாவம் ஒருவருக்கு கடனை கொடுக்கும் என்றால் ஆறுக்கு ஆறாம் பாவமான பதினோராம் பாவம் அந்த கடனை அடைக்கும் ஸ்தானம், அதாவது லாபஸ்தானம். இது நோயை தீர்க்கும் ஸ்தானமாகவும் எடுத்துக்கொள்ளலாம். அடுத்து வர்க்க சக்கரங்கள். ஒரு ராசி கட்டம் முப்பது டிகிரி. அந்த ராசி கட்டத்தை எத்தனை பங்குகளாக டிவைட் பண்றோன்றது பொறுத்து தான் இந்த வர்க்க சக்கரங்கள் இருக்கு. ஒரு ராசி கட்டம் முப்பது டிகிரிய ரெண்டா பிரிக்கிறோமா, மூணா பிரிக்கிறோமா, அஞ்சா பிரிக்கிறோமா, ஆறா பிரிக்கிறோமான்றதை வச்சுதான் இந்த வர்க்க சக்கரங்கள் இருக்கு. அது ஒவ்வொரு பிரிவுக்கும் ஒரு ஒரு பேர் இருக்கு. அந்த ஒவ்வொரு வர்க்க சக்கரமும் இன்னும் கூடுதலான ஆழமான பலன் நிர்ணயத்திற்கு உதவுகிறது. ஜாதகத்தின் இந்த துணை சக்கரங்கள் நவாம்சம், தசாம்சம் போன்றவை முக்கிய நிகழ்வுகளை நுண்ணிய வகையில் அறிய உதவுகின்றன. சக்கர எண், சக்கரத்தின் பெயர், பொருள் அல்லது குறிப்புகளை பார்க்கலாம். டி ஒன் சார்ட் ராசி சக்கரம்னு சொல்லுவாங்க. பொதுவான பலன்கள் இருக்கும். டி டூ ஹோரா சக்கரம், செல்வம், ஆயுள், புகழை குறிக்கிறது. டி த்ரீ திரிகோணம், உடன்பிறப்பு. டி ஃபோர் சதுர்த்தாம்சம், வீடு, செல்வ நிலையை குறிக்கிறது. டி ஃபைவ் பஞ்சாம்சம், பூர்வ புண்ணியம், புகழை குறிக்கிறது. டி சிக்ஸ் சஷ்டியாம்சம், உடல் நலம், கடன், தீராத வியாதியை குறிக்கும். டி செவன் சப்தாம்சம். டி எயிட் அஷ்டாம்சம். டி நைன் நவாம்சம். டி டென் தசாம்சம். டி லெவன் ருத்ராம்சம். டி டுவெல் துவாதாம்சம். டி சிக்ஸ்டீன் ஷோடாம்சம். இந்த மாதிரி டி சிக்ஸ்டி வரைக்கும், அதாவது ஒரே ஒரு ராசி கட்டம் அந்த முப்பது டிகிரியை அறுபதா பிரிக்கிறது தான் சஷ்டியாம்சம். இது முற்பிறவி கர்ம வினை, அதனால் ஏற்படக்கூடிய நோய்களை குறிக்கிறது. இந்த டி சார்ட்லயே ரொம்பவும் பிரபலமானது நவாம்சம். எந்த ஜாதகத்தை எடுத்தாலுமே நம்மளுக்கு ராசி சக்கரமும் நவாம்சம் தான் கூடவே இருக்கும். இந்த நவாம்சத்துல எப்படி ஒரு கிரகங்களை பிரிச்சு அந்தந்த இடத்துல சேர்க்கிறதுன்றது பார்க்கலாம். நவாம்சம் என்பது ஒரு பாவத்தை ஒன்பது பகுதிகளாக பிரிப்பதல்லவா? மேஷ ராசின்னு எடுத்துக்கிட்டோம்னா அந்த ராசியில ஒன்பது பாத நட்சத்திரங்கள் இருக்கு. அதை எப்படி ஒன்னொன்னா பிரிக்கிறோன்றதுதான் நவாம்சம். இது திருமண வாழ்க்கை, ஆன்மீகம் மற்றும் உள் வலிமையை அறிய பயன்படுகிறது. கிரகங்களின் சூட்சம வலு, அதாவது ராசி கட்டத்துல கிரகங்கள் எப்படி இருக்குன்றது நம்மளுக்கு தெரியுது. அதோட ஃபவுண்டேஷன், அஸ்திவாரம் எப்படின்றத, அதோட ஒரு செடியோட வேர் எவ்வளவு வலுன்றது எப்படி நம்ம பாக்குறோமோ அதுதான் நவாம்சமும் இங்க. இந்த நவாம்சத்தை நம்ம ஏற்கனவே நாம படிச்ச மாதிரி இந்த பன்னெண்டு ராசிங்களை மூணு ராசி மண்டலங்களா பிரிக்கிறாங்க. முதல்ல மேஷ ராசி மண்டலம், சிம்ம ராசி மண்டலம், தனுசு ராசி மண்டலம்.
இதுல ஒவ்வொரு நட்சத்திர பாதங்களுக்கு நாம வரிசையா இடம் கொடுத்துக்கிட்டே வரணும். முதல்ல மேஷ ராசியில இருக்கிற நட்சத்திரம் என்ன? அஸ்வினி நான்கு பாதங்கள், பரணி நான்கு பாதங்கள், மீதி கார்த்திகை ஒரே ஒரு பாதம். இப்போ நல்லா பாருங்க, மேஷ ராசியில இருக்கிற அஸ்வினி முதல் பாதம் இங்கேயும், இரண்டாம் பாதம் ரிஷபத்திலையும், மூன்றாம் பாதம் மிதுனத்திலையும், நான்காம் பாதம் கடகத்திலையும் மேஷ ராசி மண்டலத்திலேயே அஸ்வினியின் முழு நட்சத்திரங்கள் அடங்கும். அடுத்து சிம்ம ராசி மண்டலத்துல பரணியின் ஒன்றாம் பாதம், இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதங்கள் அடங்கும். அடுத்து கிருத்திகை ஒன்னாம் பாதம், இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம் தனுசு ராசி மண்டலத்துல அடங்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு ராசியிலும் ஒரு ஒரு நட்சத்திர பாதங்கள் அடங்குது. இது இன்னும் சுலபமா நீங்க ஞாபகம் வச்சுக்கணும்னா, மேஷ மண்டலத்துல கேதுவின் நட்சத்திரங்களான அஸ்வினி மகம் மூலமும், சந்திரனின் நட்சத்திரமான ரோகிணி அஸ்தம் திருவோணமும், குருவின் நட்சத்திரமான புனர்பூசம் விசாகம் பூரட்டாதியும் அடங்கும். சிம்ம மண்டலத்துல சுக்கிரனின் நட்சத்திரங்களும் மிருகசீஷத்தின் நட்சத்திரங்களும், அதாவது செவ்வாயின் நட்சத்திரமான மிருகசீஷமும் சித்திரை அவிட்டமும், சனியின் நட்சத்திரமான பூசம் அனுஷம் சுவாதி உத்திரட்டாதி நட்சத்திரங்களும் அடங்கும். தனுசு மண்டலத்தில் சூரியன் ராகு புதனின் நட்சத்திரங்கள் அடங்கும். அடுத்து நாம பார்க்க போறது கிரக இணைவுகள். இந்த கிரக இணைவுகள்ல முதல்ல சூரியன் மற்ற கிரகங்களோட சேர்ந்திருந்தா என்ன பலன்? சூரியன் சந்திரனுடன் சேர்ந்திருந்தால் யந்திரங்களை உருவாக்கி உபயோகிக்கும் வேலைகளை செய்யும் மனிதர்களையும், சிற்பம் கற்களால் கட்டிடங்களை நிர்மாணிக்கும் மனிதர்களையும் உண்டு பண்ணுகிறார். சூரியன் செவ்வாயுடன் இணைந்திருக்கும் போது கெட்ட செய்கைகளில் பற்றுள்ள மனிதனாக பிறக்கின்றான். சூரியன் புதனுடன் சேரும்போது இது புத ஆதித்ய யோகம். இந்த யோகத்தில் பிறந்தவன் எந்த காரியத்தையும் சாமர்த்தியத்தோடு செய்பவனாகவும் மிகவும் கூர்மையான புத்தியுடையவனாகவும் புழக புகழையும் சுகத்தையும் பெற்றவனாகவும் இருப்பான். சூரியன் வியாழனோடு சேர்ந்திருக்க பிறந்தவன் இரக்கமற்ற மனிதனாகவும் அடுத்தவர்களுக்காக காரியங்கள் செய்வனாகவும் இருப்பான். சூரியன் சுக்கிரனோடு சேர்ந்திருக்க பிறந்தவன் குத்துச்சண்டை செய்வதன் மூலமும் ஆயுதங்களை திறமையாக உபயோகிப்பதன் மூலமும் பணம் சேர்க்கிறான். பொது மேடையில் தங்களது திறமைகளை வெளிக்காட்டி பொருள் சம்பாதிப்பவர்கள் என்று அர்த்தப்படுத்திக் கொள்ளலாம். சூரியன் சனி பகவானுடன் சேர்ந்திருக்கும் போது பிறந்தவர் உலோகங்கள் பற்றிய நுண்ணறிவு மிக்கவராகவும் உலோகங்கள் செய்பவராகவும் இருப்பார்கள்.
அடுத்து சந்திரனும் செவ்வாயும் சேர்ந்திருக்கும் போது பிறந்தவர் போலி சாமான்களை வாங்கி விற்றல், மதுபானங்கள் விற்றல், பாத்திரங்கள் செய்து விற்றல் போன்ற தொழில்களை செய்பவராக இருக்கிறார். மேலும் தனது தாயாருக்கு கெடுதலை செய்பவராகவும் இருக்கிறார். சந்திரன் புதனுடன் சேரும்போது பிறந்தவர் இனிமையாக பேசுபவர், நல்ல கல்வியை கற்று சாஸ்திரங்களை அறிந்தவராக இருக்கிறார். இவர் எல்லோருக்கும் சிநேகிதனாகவும் புகழ் பெற்றவனாகவும் இருப்பார். சந்திரன் குருவுடன் சேர்ந்திருக்கும் போது சத்துருக்களை ஜெயிப்பவனாகவும் தனது பிறப்பால் தனது சமூகத்துக்கே பெருமை சேர்ப்பவனாகவும் ஆகிறார் ஒரு ஜாதகர். குரு சந்திர சேர்க்கை ஒரு மனிதன் செல்வந்தனாகவும் மிகவும் துணை புரிகிறது. சந்திரன் சுக்கிரனுடன் சேர்ந்திருக்க பிறந்தவன் பெண்களுக்கு பிரியமான ஒரு ஜாதகராக அமைகிறார். வாசனை திரவியங்கள், ஆடைகள் முதலியவற்றை விற்கும் வியாபாரியாக கூட ஆகலாம். சந்திரன் சனியுடன் சேர்ந்திருக்கும் போது இன்னொருவரை மணந்து குழந்தைகள் பெற்ற பெண்ணையும் மணக்க நேரிடுகிறது. அந்த குழந்தைகளையும் தன்னுடன் சேர்ந்து வாழ்கின்ற மனிதனாக ஆடுகின்றார். செவ்வாய் புதனுடன் சேர்ந்திருக்கும் போது பழங்கள், எண்ணெய் முதலியவற்றை விற்கும் வியாபாரியாக ஆகின்றான். சில நேரங்களில் இச்சேர்க்கை மல்யுத்தம் செய்பவர்களையும் உருவாக்குகிறது. செவ்வாய் வியாழனுடன் சேர்ந்திருக்க பிறந்தவன் ஒரு நகரத்தை ஆள்கின்றவனாகவோ அல்லது அரசனாகவோ ஆகவே வாழ்கின்றான். அட்மினிஸ்ட்ரேஷன், செக்ரட்டரி, ஜட்ஜ் போன்ற வேலைகளும் இவர் செய்யலாம். செவ்வாய் சுக்கிரனுடன் சேர்ந்திருக்க பிறந்தவன் பசுக்கள் வைத்து காப்பவனாகவும், பால் பண்ணை வைத்திருப்பவர்கள், குத்துச்சண்டை வீரன், எந்த காரியத்தையும் சாமர்த்தியமாக செய்பவர் இந்த ஜாதகர். செவ்வாய் சனியுடன் சேர்ந்திருக்க பிறந்தவர் மிகவும் துக்கத்தை அனுபவிக்கவும், பொய் பேசுபவராக, கெட்ட குணங்களை அதிகம் கொண்டிருப்பவராக மாறுகிறார். புதன் குருவுடன் சேர்ந்திருந்தால் பிறந்தவர் விளையாட்டு போட்டிகளில் ஆர்வம் உள்ளவராகவும் சங்கீத ஈடுபாடு உள்ளவர்களாகவும் இருக்கிறார்கள். புதன் சுக்கிரனுடன் சேர்ந்திருந்தால் இனிமையாக பேசுவார், பெரிய நிலப்பண்ணைக்கு சொந்தக்காரராக இருப்பார். புதன் சனி பகவானுடன் சேர்ந்திருந்தால் அடுத்தவர்களை ஏமாற்றுவதில் மிக கெட்டிக்காரனாக இருக்கும் ஒரு பழக்கம் கொண்டவராக ஜாதகர் இருப்பார். குரு இணைவு. குரு சுக்கிரனுடன் சேரும்போது நல்ல படிப்பிலையாகவும் செல்வம், நல்ல மனைவி, சுகம் இவற்றோடு வாழ்பவராக இருக்கிறார். குரு சனி பகவானோட சேரும்போது ஒப்பனை கலைஞர்கள், கை வேலைப்பாடு மிகுந்தவர்கள், பாத்திரங்கள் செய்பவர்களாக இருக்கிறார்கள். சுக்கிரன் சனி பகவானுடன் சேரும்போது குறைந்த கண் பார்வை, ஏதாவது ஒரு விதத்தில் பார்வை குறைபாடு உடையவர்களாகவும் பெண்களை சார்ந்த பொருள்களை செய்யும் மனிதர்களாக இருக்கிறார்கள். அடுத்து யோகங்கள்.
யோகம் எனப்படுவது ஒன்றுபடுதல், இணைவு என்று பொருள். யோகம் ஒரு கிரகம் ஒன்றை ஒன்று பார்த்து கொண்டாலோ, ஒரே ராசியில் இணைந்தாலோ, பரிவர்த்தனை பெற்றாலோ அல்லது சார பரிவர்த்தனை பெற்றாலோ ஒரு யோகம் உருவாகும் எனப்படுகிறது. ஜோதிட சாஸ்திரத்தில் மொத்தம் மூவாயிரத்தி அறுநூறுக்கு மேற்பட்ட யோகங்கள் இருக்கின்றன. இந்த யோகங்களை அனுகூல யோகங்கள் என்றும் அபவாத யோகங்கள் என்றும் கூறுகிறோம். பல யோகங்கள் இருந்தாலும் அவை அளிக்கும் சுப அசுப பலன்களை அனுபவிக்கும் வாய்ப்பு அந்த ஜாதகருக்கு இருந்தால் அனுகூல யோகங்கள் என்கிறோம். யோகங்கள் இருந்தும் அனுபவிக்கும் வாய்ப்பு ஜாதகருக்கு இல்லாவிட்டால் அவற்றை அனுமாத யோகங்கள் என கூறுகிறோம். யோகங்கள் சிறப்பாக செயல்பட வேண்டும் என்றால் கீழ்கண்ட அமைப்புகள் இருக்க வேண்டும். யோகம் தரும் கிரகங்கள் ஆட்சி, உச்சம், நட்பு, பரிவர்த்தனை, வர்க்கோத்தமம் போன்ற நிலைகளில் இருக்க வேண்டும். அந்த யோகம் தரும் கிரகங்கள் சுபத்துவமாக இருக்க வேண்டும். இந்த யோகம் தரும் கிரகங்கள் மறைவு, அதாவது ஆறு எட்டு பன்னெண்டில் மறையக்கூடாது, பகை, நீசம், அஸ்தமனம் பெற்றிருக்க கூடாது. யோகம் தரும் கிரகங்கள் ஆதிபத்திய தோஷங்களில் சிக்கி இருக்கக்கூடாது. யோகம் தரும் கிரகங்கள் கிரக யுத்தத்திலும் இருக்கக்கூடாது. இந்த யோகம் தரும் கிரகங்கள் சுபசாரம் பெற்றிருந்தால் சிறப்பு. இந்த யோகம் தரும் கிரகங்கள் அந்த அமர்ந்த வீட்டுக்குரிய கிரகங்கள் டெபாசிட்டர் வலுவாக இருக்க வேண்டும். லக்னம், சூரியன், சந்திரன் இவற்றுக்கு கேந்திர திரிகோண ஸ்தானங்களில் இந்த யோகங்கள் அமைப்பது சிறப்பான பலனை தரும். இப்போது யோகங்களில் முக்கியமான ஜோதிடத்தில் பெரும் புகழ் வாய்ந்த பஞ்சமகா புருஷ யோகத்தை பார்க்கலாம். குஜாதி ஐவரான செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி ஆகியோர்கள் பஞ்சமகா புருஷர்கள். இவர்களால் ஏற்படும் யோகமே பஞ்சமகா புருஷ யோகம். செவ்வாயினால் ருசக யோகமும், புதனால் பத்ர யோகமும், குருவால் அம்ச யோகமும், சுக்கிரனால் மாளவ்ய யோகமும், சனியால் சச யோகமும் ஏற்படுகிறது. ருசக யோகம் நல்ல உடல்நிலை, நல்ல இளமையான தோற்றம், அரசு தொடர்பு, தலைமை செய்யும் திறன் வாய்ந்த ஜாதகராக இருப்பார். இவருக்கு தைரியம், உறுதி, எதிரிகளை வெல்லும் வலிமை உண்டு. ருசக யோகம் என்றால் என்ன? ருசக யோகம் என்றால் லக்னத்திற்கு லக்னம் அல்லது சந்திரனுக்கு கேந்திரத்தில் செவ்வாய் ஆட்சி உச்சம் பெற்றிருப்பது ருசக மகா யோகம்.
பத்ர யோகம். இது நீண்ட ஆயுள், புத்தி கூர்மை, பகுத்தறிவு, கற்றோரால் பாராட்டப்படுவது, வியாபாரம், பேச்சுவார்த்தை, ஆலோசனை போன்ற துறைகளில் அசாதாரண வெற்றி தருவது. லக்னம் அல்லது சந்திரனுக்கு கேந்திரத்தில் புதன் ஆட்சி அல்லது உச்சம் பெற்றிருப்பது பத்ர யோகம். அம்ச யோகம். நல்ல குணம், புத்திசாலித்தனம், பெருந்தன்மை, பிறருக்கு உபதேசிப்பது, தெய்வ நம்பிக்கை, அனைவராலும் விரும்பப்படுவது அம்ச யோகத்தின் பலன்கள். இது லக்னம் அல்லது சந்திரனுக்கு கேந்திரத்தில் குரு ஆட்சி உச்சம் பெற்றிருப்பது அம்ச யோகம். மாளவ்ய யோகம். உடல் நல்ல உடல் பலம், அழகிய மனைவி குழந்தைகள், வண்டி வாகன சுகம், செல்வம், வசதி, ஆரம் ஆடம்பரம், சுகவாழ்வு இயல்பாக கிட்டும். பொதுவில் பிரபல்யமும் கிட்டும். இதுவே மாளவ்ய யோகத்தின் பலன்கள். லக்னம் அல்லது சந்திரனுக்கு கேந்திரத்தில் சுக்கிரன் ஆட்சி அல்லது உச்சம் பெற்றிருப்பது மாளவ்ய யோகம். சசயோகம். லக்னம் அல்லது சந்திரனுக்கு கேந்திரத்தில் சனி ஆட்சி அல்லது உச்சம் பெற்றிருப்பது சசயோகம். இதனால் உண்மையான பணியாட்கள் கிடைப்பார்கள். பலசாலியாக இருப்பார் ஜாதகர். பிறர் சொத்துக்களை அடைய விரும்புவார். அரசியல், நிர்வாகம், மேலாண்மை, சட்டம் போன்ற துறைகளில் அதிகார நிலை ஏற்படும். கூட்டத்தை கேள்வி கேட்க வைக்கும் ஆளுமை, கட்டுப்படுத்தும் சக்தியும் கிடைக்கும். அடுத்ததாக நாம பார்க்க போறது லக்ன சுபர் யார், அசுபர் யார். பொதுவாக இயற்கை சுபர் யார், அசுபர் யார் என்று நமக்கு தெரிய வேண்டும் அல்லவா? இயற்கை சுபர்கள் என்றால் பொதுவாகவே இவர்கள் சுபர்கள் தான். பௌர்ணமி சந்திரன், குரு, சுக்கிரன், புதன் அல்லது சுபரோடு கூடிய புதன், தனித்த புதன் அல்லது சுபரோடு கூடிய புதன். ஐந்தாவது வளர்பிறை சந்திரன். இவர்கள் அனைவரும் சுபர்கள். இயற்கை பாபர்கள் அமாவாசை சந்திரன், ராகு, கேது, சனி, செவ்வாய், சூரியன். இவர்கள் எல்லாம் இயற்கை பாபர்கள். ஒரு லக்கினத்திற்கு ஒன்று ஐந்து ஒன்பது அதிபதிகள் லக்ன சுபர்கள். லக்கினத்திற்கு ஆறு எட்டு பன்னிரண்டு அதிபதிகள் லக்ன அசுபர்கள். அதாவது லக்னத்திற்கு லக்னாதிபதி, பஞ்சமாதிபதி, பாக்கியாதிபதி லக்ன சுபர்கள். லக்னத்திற்கு ஆறாம் அதிபதியான ரோகாதிபதியும் எட்டாம் அதிபதியான அட்டமாதிபதியும் அல்லது அஷ்டமாதிபதியும் பன்னிரண்டாம் அதிபதியான விரயாதிபதியும் லக்ன அசுபர்கள்.
நாம ஒரு ராசி சக்கரத்துல இருக்க பன்னெண்டு பாவங்கள்ல எப்படி ஒரு இயற்கை சுபர் அல்லது இயற்கை பாபர்கள்னு பிரித்து அதற்கு அடுத்த கட்டத்தில் லக்ன சுபர் யார், லக்ன அசுபர் யார்னு பார்த்தாச்சு. ஒரு லக்னத்தை மூன்று விதமா பிரிக்கிறத நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். சரம், ஸ்திரம், உபயம். இந்த சர லக்னத்திற்கு பாதகாதிபதி பதினோராம் அதிபதி, மாறாகால் இரண்டு ஏழாம் அதிபதி மாறாகால். ஸ்திரத்திற்கு பாதகாதிபதி ஒன்பதாம் அதிபதி, மாறாகால் மூன்று எட்டு கூடியவர். உபய லக்னங்களுக்கு பாதகாதிபதி ஏழாம் அதிபதி, மாறாகால் ஏழு மற்றும் பதினொன்னு. இவர்கள் இந்த லக்னத்திற்கு கெடுதல் செய்யக்கூடியவர்கள். லக்ன பாவர்களை ஒவ்வொரு லக்னமாக பார்க்கலாம். இது மேஷ லக்னம். இந்த லக்னத்திற்கு மாறாகால் சுக்கிரன், ரோகாதிபதி புதன், அட்டமாதிபதி செவ்வாய், விரையாதிபதி குரு, பாதகாதிபதி சனி பகவான். பாதகாதிபதி இது ஒரு சர லக்னம், பதினோராம் அதிபதி தான் பாதகாதிபதி, அது சனி பகவான். ரிஷப லக்னத்துக்கு பாதகாதிபதி யார்? ஒன்பதாம் அதிபதியான சனி பகவானே பாதகாதிபதி, மாறாகால் சந்திரன் குரு, ரோகாதிபதி சுக்கிரன், அட்டமாதிபதி குரு, விரையாதிபதி செவ்வாய். அடுத்து மிதுன லக்னம். இது ஒரு உபய லக்னம். இதுக்கு பாதகாதிபதி நேரேழ் குரு பகவான் பாதகாதிபதி, மாறாகால் குரு செவ்வாய். அடுத்து கடக லக்னம். இது சர லக்னம். இதுக்கு பதினோராம் அதிபதி சுக்கிரன் தான் பாதகாதிபதி. இப்படி ஒவ்வொரு லக்னத்திற்கு பாவர்கள் யார், எந்த கிரகங்கள் கெடுதல் செய்யும் இந்த அட்டவணையை நன்காக ஒரு நிமிடம் வீடியோவை பாஸ் செஞ்சுட்டு சுலபமா புரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோல கொடுத்திருக்க தலைப்புகளை ஆழமாக நம்ம ஒரு ஒரு தலைப்பா பார்த்துட்டு வந்தோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.